ஏய் வேலையா அடுத்து மச்ச பொங்கல் வந்துருவான்.
தால் பணிந்தேன் வருவான்.
ஆ அடுத்து பொங்கல்.
இசையறியா சிறுவன் எனக்கு வரமருள்வாய் இறைவா. இசையறியா சிறுவன் எனக்கு வரமருள்வாய்.
தசரத ராமா உன்னை தான் படிந்தேன் வருவா.
ராமா, தசரத ராமா, உந்தத்தால் பணிந்தேன் வருவாய்.
உன்னைத்தால் பணிந்தேன் வருவா.
உந்தத்தால் பணிந்தேன் வருவாய்.
ஐயா தாழ் பணிந்தேன் வருவா.
இந்த இசையறியா சிறுவன் எனக்கு வரமருள்வாய் இறைவா. இந்த இசையறியா சிறுவன் எனக்கு வரமருள்வாய் இறைவா.
தசரத ராமா உன்னை தாழ் பணிந்தேன் வருவா.
உந்தத்தால் பணிந்தேன் வருவாய்.
உன்னை தாழ் பணிந்தேன் வருவா. இசையறியா சிறுவன் எனக்கு வரமருள்வாய் இறைவா. இசையறியா சிறுவன் எனக்கு வரமருள்வாய் இறைவா.
இறந்து போன பிறந்த ஜென்மம் ஏன் அளித்தாய் தேவா?
ஐயா லலிதா தேவா.
நீ ஏன் அளித்தாய் தேவா?
ஐயா லலிதா தேவா.
மறுபிறவி வரவிடாமல் மனம் கனிந்து வாவா. நீயும் மறுபிறவி வரவிடாமல் மனம் கனிந்து வாவா.
தசரத ராமா உன்னை தாழ் பணிந்தேன் வருவா.
உந்தத்தால் பணிந்தேன் வருவா.
உன்னை தாழ் பணிந்தேன் வருவா. ஐயா இசையறியா சிறுவன் எனக்கு வரமருள்வாய் இறைவா. இசையறியா சிறுவன் எனக்கு வரமருள்வாய் இறைவா.
பல வழி வகையில்லாமல் வாடுகின்றேன் ராமா.
ராமா ராமா
வாழ வழி வகையில்லாமல் வாடுகின்றேன் ராமா.
நான் வாடுகின்றேன் ராமா.
இந்த வையகத்தில் தெரு தெருவாய் அலைய விடலாமா? இந்த வையகத்தில் தெரு தெருவாய் அலைய விடலாமா?
எங்களை யோசி ராமா, உந்தன் அருளை மறவேனே,
உந்தன் அருளை மறவேனே.
உந்தன் அருளை மறவேனே. பொய்யாட்டத்தினால் ஆடி பாடி அலைந்தேன் பெருமானே,
பொய் ஆட்டத்தினால் ஆடி பாடி அளந்தேன் பெருமானே.
ஆயர்கலை அதிக்கும் அளிக்கும் ஆதி வைகுந்த வாசா,
ஆதி வைகுந்தவாசா,
எங்கள் ஆதி வைகுந்த வாசா.
ஆதி வைகுந்தவாசா.
அயங்கடியே செகல் தெய்வம் என்னும் வணங்கு சீனிவாசா, அந்த அடியே செகல் தெய்வம் என்னும் வணங்கு சீனிவாசா.
அயோத்தி ராமா, உந்தன் அருளை மறவேனே,
உந்தன் அருளை மறவேனே.
உந்தன் அருளை மறவேனே.
பொய் ஆட்டத்தினால் ஆடி பாடி அளந்தேன் பெருமானே. பொய் ஆட்டத்தினால் ஆடி பாடி அளந்தேன் பெருமானே.
எங்க போயிருப்பான் அவன்? எழுந்துரு, மேல எழுந்துரு, படுக்காத, முன்னாடி படுக்காத.
ஓரத்திலே
தண்ணி ஊத்து மாமா, உக்கா தண்ணி ஊத்து.
என்னை மச்சான் இருந்தா
என்னால முடியாது.
ஐயா ஐயா
ஏய்
என்னடா எலுமிச்ச நிறத்தாயகி இரப்ப பஞ்சா தோல் அழகி.
உங்களால
எவிடா பையா எலும்பிச்ச நேரத்துக்கு இலவம் பிஞ்ச தோழகிடா.
உன் வாயில புழுது.
ஏய், இலவம் பஞ்சு தோழகி.
எலுமிச்ச நிறத்தாயகி இரப்ப பஞ்சா தோல் அழகி.
எலும்பிச்ச நிறத்தழகி இலவம் பிஞ்ச தோழகி.
எலுமிச்ச நிறத்தாயகி இரப்ப பஞ்சா தோல் அழகி.
ஏய் ஏந்து கம்னாரா கோபி.
எலும்பிச்ச நிறத்தழகி இலவம் பிஞ்ச தோழகி.
என்னடா வயசு
என்னோட பார்வையெல்லாம் உன் மேல.
உம்மாலே
ஒமால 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 ஒமாலே.
எங்க அம்மா நீ வச்சு.
இந்த பொட்டிக்கார அண்ணன் மயிர புடுங்க போனா யார் அது? டேய் பாட்டு பாடுற ஏடா என் மூணு கழுக்கு
என்னோட ஆசையில்ல உன் மேல அடி இரவு பகல துங்கல் அடி உன்னால.
கால் கொடுத்து வாங்கி தாரேன், கம்மா தோல் துமிக்க தாரேன்.
காங்கொலுசு வாங்கி தார கம்மங்கோடு துடிக்கு தார.
ஐ கால் கொடுத்து வாங்கி தாரேன், கம்மா தோல் துமிக்க தாரேன்.
கல்கொலுசு வாங்கி தார கம்மஞ்சோடி.
ஏய்
ஏய் மெடிக்கல் இருக்குது பாரு அது.
டேய் போடா.
பாட்டு வேணா மயிர் வேணாம்.
காஞ்சிபுர பட்டி சேலை கைத்து கேட்ட முத்து மாலை. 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 கலாமர பூவா வாங்கி தரட்டுமா அடி காதலிய விட்ட பசோடி.
என்ன ஏன்னா பாட்டு பாட விடுறியா? வெப்பு வெப்பு வெப்புன்னு வர்றேன் நான். எனக்கு என்ன உனக்கு தான் பாட்டு பாட தெரியுமா? எனக்கு பாட்டு மலர் கொடுத்தேன்,
ஓமாலு என்னது என்னது
சபாஷ் சபாஷ். இன்னும் வேகமா
மலர் கொடுத்தேன்.
இன்னும் வேகமா
கேக்கல கேக்கல.
ஓ
இன்னும் வேகமா கேட்கல பாரு அங்க இருக்கவங்களாம்.
என்னடா ரத்தம் வர மாதிரி கத்துனா.
பழைய பாட்டு சூப்பரா இருக்கும்.
மலர் கொடுத்தேன்.
பொம்மாளுக்கு புள்ள கொடுத்தேன்.
சரி வாங்க அண்ணா, இது போல வந்தாலே யாரு என்ன நாட்டாரசி யாரை சேர்ந்தவன் திருமணம் ஆகி விட்டதா ஆகலையா அப்படி என்று ஒரு வார்த்தை நீங்க கேட்டீங்களா?
யாரா அவன்?
சரி வாங்க அண்ணா, சிறந்த அண்ணா வணக்கம் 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 வணக்கம்.
ஏய் ஏய் ஏய், ஓத்தா எவனா அடிச்சுன்னா மொத்தம் தானே கீஞ்சி போடுவேன்ப்ப.
வாங்க அண்ணா, சிறந்த அண்ணா வணக்கம். ஏன் என்ன பண்ணுவ?
அடிக்கூடாது. யாரை போய் அண்ணனை கூட்டுறப்ப?
என்னது
யாரை போய் அண்ணனை கூட்ட?
யார போய்
யாரை போய் அண்ணனை கூட்ட?
அப்புறம் யாரை கூப்பிடணும்?
ஓ
அப்புறம் யாரை கூப்பிடணும்?
சித்தப்பம்மா. ஓ சித்தப்பம்மா.
இது சித்தப்பனா சப்பா, இது சித்தப்பனா, அது இருக்கட்டும்.
எப்படியா?
அதெல்லாம் ஓ என்னம்மா?
தப்பு எடுக்கல. தப்பு தப்பு.
ஓஹோ சரி சரி. வாங்க அண்ணா, சிறந்த அண்ணா வணக்கம்.
ஆமா, வா கூட வந்த அண்ணன் நானு, வா கூட வந்த தம்பி நானு.
சரி வாங்க தம்பி வணக்கம் வணக்கம் வணக்கம். சரி வாங்க சித்தப்பா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒப்ப கூட நானு, சித்தப்பா நானு. சித்தப்பா வா சித்தப்பா.
அப்ப அவங்க அப்பன் கூட பிறக்காத என் கூட பிறந்தட தேவடாளுக்கு தேவத்தை கொடுத்த பையா.
நீ வாய மூடுறா உங்க அம்மா. டேய் மொட்டை, டேய் உங்க அம்மா போடு, வாய் மூடுறா.
ஏய் உங்க அம்மா டாபரே. சரி வாங்க அப்பா வணக்கம் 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 வணக்கம்.
வாங்கப்பா. ஆமா நான் வந்து அப்பா உம்மாளுக்கு ஆம்பளை நானா? வாங்க அப்பா வணக்கம்.
சரி வாங்க தாத்தா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்படிலாம் கூப்பிடாத.
இப்ப சொன்னா உன் பாட்டிக்கு போ அப்படி இப்ப சொல்ல இப்ப சொல்லிதான் ஆகணும் நீ.
ஆ அப்படிலாம் சொல்ல முடியாது. இப்படி சொன்ன பாரு, வாங்க தாத்தான்னு ஒரு தடி படுத்து இன்னொரு தடி ஒன்று வெட்டணுவா.
ஆ ஆ
அப்படியே நான் ஊன்னே போறேன்.
சரி வாங்க மாமா வணக்கம் வணக்கம்.
ஆமா
வணக்கம்.
அங்க ஏன்டா போற? கண்டவங்களாம் எதுக்குடா காரி மொழி வாங்கி வாங்கின்னு கிடக்குற?
மச்சான் டேய் கட்டானா எவ்வளவு கட்டணம்டா?
ஐயா சைலண்ட் பாட்டா நன்னா பாடு.
இதுக்கு மேல என்ன சொன்ன?
நீ பாடுற பாடுற இப்ப பாடுற பாடுற.
ஒத்த பதிவெல்லாம் உடச்சி ஏத்துருவோம் அம்மால.
சரி தம்பி,
கட்டணா எவ்வளவு கட்டணம்டா?
ஓ பொண்டாட்டி ஏர்ல போட்டு நானும் போட்டுனா
என் பொண்டாட்டி உனக்கு என்ன வேணும்?
அம்மா வேணும். போடா போடா.
ஓ, நான் யாரா உனக்கு?
அண்ணன் அண்ணன் அண்ணன்.
நான் அண்ணன்.
ஆமா, அண்ணன் மாடி அரை பொண்டாடி.
அண்ணன் பொண்டாட்டி, தம்பி பொண்டாட்டி, மூவி பொண்டாட்டி. போ போடா.
சரி தம்பி, அது வர பார்க்கட்டும். இப்படிப்பட்ட சபைக்கு ஒரு பெண்ணார் வந்தாலே அம்மா யாரு, என்ன ஜாலசி, அவங்களுக்கு திருமணம் ஆகி விட்டதா இல்ல யாகலையா அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை என்ன கேட்டீங்களா?
ஹேய் ஏய், நல்லா பாத்துங்க. நீங்களே எம்மா பேர் உக்காந்துக்கிறீங்க, நல்லா எம்மா பொம்மாட்டி உக்காந்துக்கிறீங்க, நல்லா பாத்துங்க. உங்களுக்கு எவனா மூஞ்சி வச்சு பார்த்துக்கிறாங்க, பல்லு வச்சு பார்த்துக்கிறாங்க, நல்லா பச்சு அவன் பள்ளி பாறான், பள்ளி பாறான், பள்ளி பாறான்.
என்னடா என் பல்லுக்கு, என்ன என் பல்லுக்கு, என்னடா என்ன என் பல்லுக்கு, என்னடா என்ன
என்ன ஏய், அவன் பள்ளி பாறான், சேசி பூ வண்டி ஆட்டம்.
யாரு யாரு பல்லு சேஞ்ச் பண்ணியா? என்னடா நினைச்சுக்கிட்ட? யாரு பல்லு சேஞ்ச் ஏந்திர மேல யாரு பல்லு சேஞ்ச் பண்ணியாட்டு இருக்கு?
என்னடியா
உக்கா பல்லு, அம்மா பல்லு, சித்தக்கா பல்லு, எல்லாம் பல்லு இருக்கு. நான் கம்மியாச்சு. என்னடா நினைச்சது, என்னடா நினைச்சது? யாரு பல்லு, யாரு பண்ற மேக பல்லு? உன் அம்மா பல்லு, அக்கா பல்லு, சித்தக்கா பல்லு இருக்கும்.
எங்க வச்சாடியா? ஏய் பாத்தியா அவனை எப்படி போட்டு வச்சேன் பாத்தியா? ஏன் திறமை, ஏன் திறமை தான்.
ஆளாவாத
என்ன உன் திறமை? யார் அடிச்சு நீ?
ஏய் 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 ஏ பல்லாண்டு,
யார் அடிச்ச? யார் அடிச்சா? யாரு பல்லாட்டா? கம்யூனிட்டி.
ஏய் ஆரா ஆரா, ஏய் ஏ பல்லாண்டு, பொம்பளை மரியாதை கொடுத்து பாத்துக்கிற.
அட குதிரை வாயா, அட குதிரை சுத்தா, அட தவுகிட்ட வாயா, என்னடா நினைச்சுக்கிற? யார் பல்லாண்டு? அட உன் அம்மா நூறு நாள் வேலை வச்சு அந்த கில்லருக்கு வச்சுன்னு போறது பையா, என்னடா நினைச்சிருக்கிற?
இது எப்படி இவளுக்கு தெரியாது? சரி, அவனே வையா போற சொல்லிட்டு ஏய் வாடிங்க பல்லாண்டு, என்னடி என்ன என்ன நினைச்சுங்கிற, என்ன நினைச்சுங்கிற?
என்ன பல்லாண்டு? பல்லாண்டா? யாரு பல்லாண்டு? என்ன நினைச்சு?
ஏய் ஏய் என்ன ஏய் என்ன ஏய் ஆ யாரு
என்னடா என்ன தம்பி மெட்ராஸ் யாருது? அட கம்யூனிட்டி, அம்மா யாரும் தெரியா பேசாத. காசி மேட்டு ராவடி அம்மா அவனை பிச்சை எடுத்துருவோம் நீங்க.
எது உனக்கா?
ஆமா,
உங்க அத்தான மீன மகன் ரவிருந்தாங்க, நம்மள காட்டு காட்டு காட்டு. ஏய் என்னடியா
என்ன ஆம்பளை பண்ண முடியாது, எங்க எங்க பண்ண முடியாதா?
என்னடி ஆம்பளா
ஏன்னா கம்யூனிட்டி, நீ தான் வண்டி ஓட்டுற, நானும் தான் வண்டி ஓட்டுறேன்.
ஆம்பளா?
நீ தான் வண்டி ஓட்டுற, நானும் தான் வண்டி ஓட்டுறேன்.
டேய், நம்மளை பத்தி தான் பெருமையா பேசுறீங்க, ஏன்டா படுத்துங்கிறீங்க? ஏன்
தூங்கலாம் இல்ல, தூங்கலாம் இல்ல, அடி பாரு பாரு.
நம்மளுக்கு வந்து இன்னைக்கு யாரு ஓட்டுற ஆம்பளை?
ஏய் ஏறு, நானும் ஓட்டுவேன்டா.
யார் ஓட்டுற ஆம்பளை?
ஆ வண்டி தான் பொம்பளை தான் ஓட்டுறா.
வண்டி ஓட்டுற ஆம்பளை, ராலி ஓட்டுற ஆம்பளை,
ராணி பொம்பளை ஓட்டி ஆவ. என்ன பேருடா? சர்மிளா தானே? சர்மிளா, சர்மிளா
தெரியலப்பா எனக்கு தெரிஞ்சா எனக்கு
பஸ் ஓட்டுற ஆம்பளை.
உனக்கு தெரிஞ்சது?
தெரிஞ்சல. பஸ் ஓட்டுறதா?
மியா காலிபா மட்டும் தான் தெரியும்.
சர்மிளா என்று சொல்ல முடியாது.
ஆ
பெண் சிங்கம் எங்களுக்காக பஸ் ஓட்டிருந்தது அப்ப தெரியுமா உனக்கு?
ரயினு கூட ஓட்டுறான் ஆம்பளை,
ட்ரெயின் நாங்களும் ஓட்டுவோம், ஏரோப்ளான் ஓட்டுற பைலட்டே நாங்க தாங்க.
ஏரோப்ளேன் ஓட்டுறான் ஆம்பளை, சைக்கிள் ஓட்டுறான் ஆம்பளை,
சைக்கிள் பொம்பளையும் ஓட்டுறா கம்யூனிட்டி.
கரும்பு ஓட்டுறான் ஆம்பளை.
கரும்பு உனக்கு சராசரியா வெட்டுறான் ஐநூறு கத்த பொம்னாட்டி.
நாங்கள் போய் கும்பலாக உட்காந்து ஆம்பளை உட்காந்து போய் ஒரு நாற்று பிடுங்குறோம் ஆம்பளை.
அதே நாத்த அங்க பொம்பளையும் முடுங்குவா வளைச்சு கட்டின்னு.
ஓ என்னது
அங்கேயே சேத்துல உக்காந்து நானும் நாத்து புடுங்குவேன்.
நாற்று நீங்கள் பிடுங்க போறீங்களா?
ஆமா
நீங்கள் கோமனை கட்டி அங்கே போய் நாற்று பிடுங்கன்னா அந்த இருக்குல்ல வண்டு பூரா பிடிச்சி அரிசி எடுத்து விடுவோங்களா?
புடுங்கண்ணா. யார் அடிச்சு எடுத்துரும்
நீ போய் நாற்று பிடுங்குறீங்க.
எங்களை?
ஏரி வேலைக்கு போகிற ஆம்பளை.
ஏ அதே யார் வேலைக்கு பொம்பளை வராடா?
ஏதோ ஏரி வேலைக்கு நீ போறீங்களா?
அதே யார் வேலைக்கு பொம்பளை வரா? ஆமா நல்லா இருக்கு, எழுந்துரு. என்னமோ மவன் காலில் மெட்ராஸ்ல வந்து விழுந்துட்ட. சரி சொல்லு.
ஏரி வேலைக்கா போறீங்க நீங்க?
ஆ
ஏரி வேலைக்கு நீங்க போறீங்க பாரு.
ஆமா.
என் மாம்பாரி வேலை தெரியுமா? அது பெரிய வேலை ஏரி வேலை.
ஏன் ஏன் அம்மா கஷ்டம் தான் பையா அது, அம்மா கஷ்டம்.
ஓ காலைல ஆறரை மணிக்கு ஆறு மணிக்கு எழுந்துருக்கீங்க.
ஆ
மூஞ்ச தொடக்கல மூஞ்சி தொடக்கல தெரியல.
ஆ
இந்த கண்ணு வர ஊற ஊற ஓவுது, இந்த கண்ணு வர ஊற ஓவுது.
ஆ
எங்க போறோமா அப்படின்னு கேட்டா, ஏய் என்ன போட்டா பிடிக்க போறாங்கடி அப்படி போய் நின்னுக்கிறீங்க.
ஆ ஆ
பசங்க பூரா அங்கே கப்பி கிடந்து ஸ்கூலு அனுப்புறீங்களோ அனுப்ப மாட்டீங்களோ.
ஆ
அவனே அவன் வந்து அவங்க அவனே வேலைக்கு போடணும், அவனை அனுப்புறீங்களோ அனுப்ப மாட்டேங்க.
ஏன் அதே யாரி வேலை நானும் செய்யறேன்.
அதே ஏரி வேலைக்கு போறீங்க.
ஆமா.
ஏரி வேலைக்கு போயிட்டு பத்து பேர் இருந்த அப்போ இருந்தாங்க.
ஆ ஆ ஆமா.
இப்போ வந்து இருபது பேர் கும்பல கும்பலாக உட்காந்துக்கிறீங்க.
இருபது பேரு ரவுண்ட் ரவுண்டா உட்காந்துக்கிறான்.
பாராண்டி பாப்பா, அவன் அம்மடான இவ்வளோ வச்சுக்கிறாளாம், இவன் அம்மடான அவளை வச்சுக்கிறாளாம், இதை பூரா சொல்றாள், இவன் எவனை வச்சுக்கிறான்.
பாராட்டி பாப்பா. ஆ ஆ அதானே அது தெரியாம நாங்க பேசுறோம்.
ஆ
என்ன கம்யூனிட்டி அது போல பார்க்கட்டும்.
ம் ஏய்
இப்ப சபைக்கு ஒரு பெண்ணானவன் வந்தாலே நீ யாரு, கண்ணநாட்டு அரசி, உனக்கு திருமணம் ஆகி விட்டதா ஆகலையா அப்படின்னு ஒரு வார்த்தை நீ கேட்டியா? ஆ எனக்கு முன்னாடி ஆ ஆ ஆ என்னுடைய வேறு வரமே நான் கூறுறேமா.
ஏமா நீ யாரம்மா? எந்த யார் ஊரம்மா? உன் பேரம்மா? உன்னோட பேர் வருமா? எப்படிமே கூறம்மா. ஏடு இதான் கேட்கிறேன்.
ஆ இது இது என்ன சபை? ஆமா
பெருத்தவரின் நாடக சபை. சல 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 சல
கற்றோர் கருணையிட்டோர் நம்ம எல்லாம் பெற்றோர். இருப்பா இரு, பேசாதீங்க.
இருக்க வேண்டும், சிந்திக்க வேண்டாம்.
ஆ அதான் கரெக்டா சொன்னார் பாரு கெட்டிக்காரன். பட்டுன்னு கோவம் வந்ததுன்னா லைன்ல கை வச்சுக்க வரையும் யாரும் பேசாதீங்க.
அது என்ன மயிருக்கு நாளைக்கு ஆட்டம் ஆட தேவையா?
சார் தம்பி, அதோ கற்றோர் கருணையிட்டோர் நம்ம எல்லாம் பெற்றோர்.
ஆ பெட்ரோலு
நம்மளை பெற்ற தாய்மார்கள் பெட்ரோலா?
ஆ பெட்ரோல்
உன்னை பொம்னேட்டி அடிக்கூடாதுன்னு பாக்குறோம். மான மரியாதை இங்கே போயிடும்.
ஏன் என்னத்துக்கா
இல்லைன்னா என் மவனை தாட தப்பட்டை எடுத்துக்க நீ.
எல்லாரும் டீ கொடுத்தாங்க, எங்க எங்க டீயா?
சார் தம்பி, அது போல மகட்டும். அதை கற்றோர் கருணையிட்டோர் நம்ம எல்லாம் பெற்றோர்.
ஆமா
நம்மளை பெற்ற தாய்மார்கள் வீட்டில் இருந்தாலும் நம்மளுடைய பெறாத தாய் தந்தமார்கள் இவர்கள்.
யாரு இவங்க?
ஆ இது என்ன நன்னகரம்?
இதா கேக்குறேன், இதா தோட குப்பா.
ஆ என்னது திருவஞ்சூர் என்று சொல்ல முடியான ஒரு பகுதியில் இருக்க முடியான பெரியார் நகரில் எதற்காக தெரு கொடுத்து
ஆமா. ஆ. எதுக்கு கூத்து வச்சுறான்னு கேக்குறேன். சத்துக்கு சத்துக்கு மூத்திரம் விட்டு அடிக்க.
டேய் டேய், என்னடா எதை கொடுத்தாலும் தப்பு தப்பா பேசுற நீ?
அப்புறம் நீ எதை கொடுத்தாலும் நான் தப்பு தப்பா பேச நம்ம குத்து குத்தா விடுவோம்.
எதற்காக தெரு கொடுத்து?
எதுக்கு?
ஆ, அத சிவபெருமானுக்கும் பார்வதி அம்மையாருக்கும் முதல் முதலாக பிறந்த முந்தைய முதல் கடவுள் யார் எத்தனை செய்தாலும் அந்த விநாயகரை முதல் முதலாக வணங்க வேண்டுமா?
ஆமா. ஏ ம் ஆ ஆமா. ஓ ம் ம் ஹேய்.
சரியா? அந்த விநாயகர் பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து மண்டல பூஜை நாளையோட முடியுதா?
ஆமா.
நாளையோட முடியுது.
ம் நாளைக்கு பணிக்கறிக்கு போடுவாங்க மத்தியானம்.
அன்னதை முன்னிட்டு அவன் போடுவாங்க நீ தின்னு. ஆமா, அன்னதை முன்னிட்டு விட்டுவிட்டால் பெருமதராது என்று விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் வட்டம் வீரமடை கிராமத்தில் இருக்கும்படியான நம்மளுடைய துளசி நாடக சபாவை கொண்டு வந்து இந்த துளசி நாடக சபா தான் வர வேண்டும் என்று அது அன்புடன் அழைத்த அது ஆரோக்கியர் மாமன் டேய் குப்பன் மாமன் அவருடைய பாதாரந்த கமலனுக்கும் இருக்கும்படியான ஊர் பொதுமக்களுடைய பாதாரந்த கமலனுக்கும் அந்த முந்தி முதல் கடவுள் அந்த விநாயகர் பெருமானுடைய பாதாரந்த கமலனுக்கும் நம்ம நாடகத்தை அது பக்கத்தில் இருந்து பக்கத்து கிராமத்தில் இருந்து வந்து வசிக்கும் ஆ இந்த நாடகத்தை ரசிக்கும் அண்ணவருடைய பாதத்திற்கும் இந்த துளசி நாடக சபாவில் இருக்கும் அனைத்து நாடக ஆசன்களுக்கும் உமக்கும் இந்த ஒன்னும் தெரியாத சிறியவள் திரு கரங்கூப்பி சிரம் தாழ்த்து என்னுடைய விளக்கம் தெரியுமா?
ஆ ஆமா. ஏ ஆமா. ஏ கொண்டு வந்து ஆமா. ஏ ஆமா. மாமா. ஆமா. ம் ஏ ஆமா. ம் ஏ ஆமா. ம் ஆமா. ஏ ஆமா. ம் ஆமா. ம் ஆ. நன்றி. வணக்கம் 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 வணக்கம். ஓடியா.
காலை சூரியனை போ தம்பி, என்னுடைய விளக்கமா பணிபுரிந்தது
ஓ ஆ சரஸ்வதி சரஸ்வதி.
சரஸ்வதி கலைவாணி, சரஸ்வதி கலைவாணி, ஆ அது மட்டும்தான் தெரியும்.
ஓ இந்த நாவல இருக்கக்கூடிய கலைவாணி கலைவாணி கலைவாணி. ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஏய் ஆமா ஆ ஆ வருகிறார் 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 சாமியா வருகிறார் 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 வெந்து கொண்டே இருக்கிறார்.
அதை என்னுடைய மனைவராக இருக்க முடியாது. சக்தி உலகத்தை தகத்தான பரிவாளம் செய்த முடியாது. சதன் முகம் படைத்த பிரம்மதேவன் இருக்காரு. மன்னவருக்கு மனைவி இந்த கலைவாணி. மன்னவர் அழைத்திருக்கார். மன்னவர் இருந்தா மனைவி வந்து
ஐயா தகவல் இல்ல, பெருமாள் வந்துக்கிறான்.
இதான் தகவல. அதான் என்ன சமாச்சாரம்?
எங்கிற மதாச்சாரம்.
எங்க வீட்டு போனியா?
ஆ போன காட்டிலேயே உன்னோட மனைவி கலைவாணி வந்திருக்காங்க.
காட்டினாங்களா? என்னத்தா? ஆ வர சொல்லு,
ஐயம்மா பெரும்பயிர்
தம்பி,
வர சொல்லு.
உத்தரவு.
இதான் நல்ல நேரத்தில் இதோ தாய் திரு நாடு இந்த பெரியார் நகரில் இருக்க முடியான அது அருமை அப்பா ஏழுமலை என்று சொல்லக்கூடிய அப்பார் அவர்கள் இந்த வீரமலை சேர்ந்த
ஆ ஆமா ம்
சேர்ந்த
இந்த விக்னேஷுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பது. ஆனால் குடும்பத்தில் அந்த விநாயக பெருமான் இருந்து அருள் பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்
சுபேஜயம்.
பணப்பாடி அதோ திருக்கோவிலூர் அருகாமையில் இருக்க முடியான பணப்பாடி நன்னகரத்தில் இருக்க முடியான ஆறு தந்தை ஏழுமலை, அந்த ஏழுமலையான் புலப்பெயரை கொண்ட ஏழுமலை என்று சொல்லக்கூடிய அப்பார் அவர்கள் இதோ வீரமடை சேர்ந்த இந்த விக்னேஷுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பது.
இருக்க முடியாது. சேர்ந்த
அன்னவர் குடும்பத்தில் அந்த விநாயக பெருமான் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்.
சுபேஜயம்.
ஏழுமலையா இதை ஒரு தானே.
இந்த பெரியார் நகரில் இருக்க முடியான அது ஆறுயிர் அண்ணன் ஏழுமலை என்று சொல்லக்கூடிய அண்ணார் அவர்கள் இந்த துளசி நாடக சபாவில் அகட விகட ராயல் பொட்ட பவனாக இருக்கும்.
ஆ ஆ ஏய் ஆரி வா பொட்டுன்னு சொல்றா.
பபனு பபனு
அகட விகட ராயல் பவன் ஆறுயிர் சின்ன தந்தை அதோ பாலுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பது. அன்னவர் குடும்பத்தில் அந்த விநாயக பெருமான் இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகோள்.
சுபேஜயம்.
அம்மா வந்து சொல்லிட்டு ஓடியா ஓடு ஓடுயா.
மன்னவர் இருந்தா மனையாட்சி வந்திருக்க சொல்லி. ஓஹோ எங்க மன்னா திருபடி மலர்
கலைவாணி.
மனையாட்டி விளையாடி கொடான ஒரு வணக்கங்க.
ஆ ஏந்திரி. என் பாதத்தை வந்து விடினால் எந்த அடி சுகமாகிறேன்.
சரிங்க. என்னங்க இவ்வளவு அதோ காட்டுக்கொள்ளூர் நன்னகரத்தில் இருக்க முடியாது.
தவ மணிகண்டன் தவ மணிகண்டன்.
தவமணி தவமணி தவமணிகண்டன் என்று சொல்லக்கூடிய அண்ணார் அவர்கள் இதோ வீரமடை சேர்ந்த ஆர்வின் தந்தை ஜெயபாலுக்காக கொண்டு வந்த ரூபாய் நூறு அன்னவர் குடும்பத்தில் நூறு நூறு லட்சமா இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகொள்கிறேன்.
ஆ. ஆமா. சுபேஜ்.
சுபஜெயம். என்னங்க
ஏங்க சந்தோஷமா இருக்கு.
நான் படைக்கிறாளே, நீ உயிர்ப்பு கொடுக்கிறாளே.
நான் என்ன நான் என்ன சொல்றேன் நான் என்ன சொல்றேன் நீ எது கூட நான் பாட்டால பாட போறேன், நீ எது கூட நீ பாட்டால பாடி சொல்ல போற.
ஆ சரி சரி,
அதனால நம்ம இருவரும் அரக்கர் பயமே இல்லாம இந்த சக்தி உலகத்தில் வாழ்ந்து வருகிறோம்.
சிவாதாரத்தில் அமர்ந்திருப்போம்.
அப்படியே வந்து இருப்போம். வாங்க.
ஏய்
பிரம்மதேவனும் கலைவாணி அம்மனும் சதிமதியமாக அமர்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஆகாய கோட்டையை ஆண்டு வரும்படியான அனலாசூரன் தற்பார்.
ஆமா. ஏ ம் ம் முர்ரா கதவை சோற வரான், சோற வரான்.